வணக்கம் விவசாய சொந்தங்களே, Kms Agri Farm Saravanan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து உளுந்து தான். ஏற்கனவே நாங்கள் அந்த உளுந்து விதைச்சப்ப ஒரு வீடியோ விதை நேர்த்தி பண்ணுறது எப்படி, என்ன எப்படி வீசணும், எவ்வளோ வீசணும், என்ன ரகம் எல்லாத்தையும் பற்றி போட்டிருந்தோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி பாருங்கள். விவசாயிகளின் ஆதரவுக்காக, விவசாயிகளின் நலனுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து உளுந்து விதைச்சி கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஆகிட்டு. சரியான மழை, எல்லா மாவட்டத்துலேயும் மழை பெய்யுது, டெல்டாவிலையும் நல்ல மழை. இப்போ மழை பெய்கிறவங்க நிறையா பேர் ஃபோன் பண்ணி, அண்ணன் தண்ணி நிற்கிது, என்ன பண்ணுறது, என்ன மருந்து அடிக்கலாமா, டானிக் அடிக்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா தண்ணி மழை பெய்யறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் தண்ணி சுத்தமாக நிற்காத அளவுக்கு நீங்கள் வடிகால் போட்டு விட்ருங்க. வடிகால் வசதி இருந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளில் களைக்கொல்லி அடித்தது தான். களைக்கொல்லி அடித்த வய தான். எப்படி பாருங்கள், ஒரு பில்லு கூட இல்லாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். களைக்கொல்லி அடிக்கிற முறையில் தான் இருக்குது. அதை வந்து நம்ம ஏக்கருக்கு ஒரு ஒம்பது டேங்கு பத்து டேங்கு அடித்தாலும் அதை முறையாக வந்து க சரியான டயத்தில் என்னென்ன பில்லு இருக்குதுன்னு பார்த்து கரெக்டாக அடிச்சிட்டோம்னா எந்த பில்லும் இருக்காது. இப்போது நம்மளுக்கு ஃபோன் பண்ணி நண்பர் ஒருத்தர் சொன்னார், சாணடிக்கீரை அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் களைக்கொல்லி அடித்தேன் கேட்கல, அதனால் உழுதுட்டு மறுபடியும் உளுந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஒரு தடவை நம்ம சாகுபடி பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் ரெண்டாவது நட நம்ம அழித்து விதைக்கிறது இதெல்லாம் வந்து நம்ம உழவு உழவு அப்புறம் விதை, அப்புறம் வந்து பாத்தி பாத்தி போடுற செலவு, இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா உழவு உழவுன்னு கணக்கு பண்ணால் உழவு கும்பிட மிச்சப்படாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தடவை பண்ணுறதே பெருசு. இதில் ரெண்டு நடலாம் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டியதில்லை. சாரணிக்கீரை இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே களைக்கொல்லி அடிக்கலாம். நீங்கள் பர்சூட் அடிக்கலாம், சொசைட்டி அடிக்கலாம், அதில் இப்போ முளைச்சி வரதுக்கு முன்னாடியே பெண்டிமெத்தின் கூட அடிக்கலாம். எந்த களைக்கொல்லி வேணாலும் அடிக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி நம்ம அடித்து அதை முறையான படி என்ன களை என்ன பில்லு இருக்குதுன்னு பார்த்து அதை நம்ம வந்து நம்ம உங்கள் வேளாண்மை என்ன பில்லு இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வேளாண்மை அக்ரியை தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா அந்த பில்லு என்னென்ன பில்லு இருக்கோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு உரக்கடையில் காமிச்சா கூட அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. அதை அடிச்சிட்டிங்கன்னா போதும். அடுத்தது விதை நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் எப்படி சீடர் மிஷினில் வச்சு போட்டாலும் சரி, இல்லை விதைச்சி உழுதாலும் சரி, என்ன பண்ணாலும் விதை நேர்த்தி கண்டிப்பாக பண்ணணும். விதை நேர்த்தி பண்ணோம்னா நமக்கு இந்த பூச்சி தாக்குதலே இருக்காது. பாருங்கள், அந்த எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இதில் உள்ள இந்த அஸ்வினி பூச்சி மாதிரி ஒரு கருப்பாக இருக்கும் வேலைக்கு பார்த்திங்கன்னா அதெல்லாம் இல்லை. இலையிலையும் ஓட்டை போடுறது எந்த பூச்சி தாக்குதலும் கிடையாது. இதில் வந்து நம்ம ஒவ்வொரு மஞ்சள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஒன்று வந்துச்சுன்னா அதை அதை மட்டும் நம்ம எடுத்துடலாம். வயலில் மட்டும் சொல்கிறேன்னா. இதே வந்து நம்ம தென்னந்தோப்பில் நம்ம விதைச்சி செய்கிறது வந்து அதை நம்ம அதை பற்றி நமக்கு இது பண்ணுறதில்ல. இதில் வந்து இப்போ இந்த இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு மஞ்சள் இந்த இருக்குது பாருங்கள். அதை அந்த பிடுங்கியாச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்கிறத எடுத்துட்டோம்னா இது வந்து காற்றுலேயே கொஞ்சம் பரவக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி இப்போ கரெக்டாக இது அரும்பு கட்டி பூக்கிற ட தருணம் வந்துட்டு இது. இப்போ வந்து நீங்கள் ஒன்று டிஏபியை ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணலாம். மழை விட்டதுக்கப்புறம், இப்போ மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ எதுவும் செய்ய வேண்டாம். மழை விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிஏபி கரைசல் அடிக்கலாம். அதை முதல் நாள் ஊற வச்சு அடுத்த நாள் ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து அதை ஒரு பத்து ஸ்ப்ரே, ஏக்கருக்கு பத்து ஸ்ப்ரே நல்லா அடிக்க தெரிஞ்சவங்களாம் அடிக்கணும், கிட்ட நின்று அடிக்கணும். நிறைய பேர் வந்து நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு நாலு டேங்கு அடிச்சுட்டு பன்னெண்டு டேங்கு அடிச்சேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அது மாதிரி எல்லோரும் செய்ய மாட்டாங்க, சில பேர் செய்வாங்க. நம்ம கிட்ட நின்று செஞ்சோம்னா எதாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் பார்த்து இந்த பார்த்தீங்களா உள்ள எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை, நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. இப்போ பூக்கிற தருணம். இதை மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக பூக்கும். அப்புறம் வந்து நிறைய பேர் நிறைய வீடியோவில் வந்து ஏக்கருக்கு பதினஞ்சு குவிண்டால் வரும், இருபது குவிண்டால் வரும் அப்படி இப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி முறையாக செஞ்சீங்கன்னா ஏக்கருக்கு ஆறு குவிண்டால் வந்தாலே உங்களுக்கு போதுமான இது. இப்போ உளுந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு குவிண்டால் ஒம்பதாயிரரூவா கிட்ட போயிட்டுருக்கு. இந்த மாதிரி விலை கிடைச்சாவே நமக்கு போதும். இந்த மாதிரி விளைஞ்சாவே போதும். அதை நம்பிக்கிட்டுலாம் நீங்கள் அவங்க சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்த இடத்துல உட்காந்தே நிறையா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. இது தென்னந்தோப்பில் வந்து இது நாலு வருஷம் தென்னம்பிள்ளை. இது இதில் தென்னந்தோப்பில் இந்த வரைச்சிருக்கோம் பாருங்கள். இது வந்து நாங்கள் உளுந்து ஈல்டு பெருசாக வரணுங்கிறதுக்காக இல்லை, தென்னந்தோப்புக்காக தான் வரைச்சிருக்கோம். தென்னந்தோப்பில் வந்து உங்களுக்கு சணப்பு, தக்கப்பூண்டு, குழஞ்சி, இப்போ வந்து உளுந்து வரைச்சிருக்கோம். இது நல்லாவும் இருக்குது ஓரளவு. இதை நாங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து நமக்கு உளுந்துக்கு நமக்கு உளுந்தில் லாபமும் கிடச்சி போய்டுது. தென்னை மரத்துக்கு தேவையான அந்த த உளுந்தில் உள்ள வேர் முடிச்சுக்கலேருந்து தென்னந்தோ தென்னந்தோப்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்குதுன்னு சொல்லி டிஎன்யூலேருந்து சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறது டிஎன்யூலேருந்து தென்னந்தோப்பில் முக்கியமாக உளுந்து விதைங்கன்னு தான் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த தென்னை மரத்தில் வருது பாருங்கள், வே ஒரு க வெள்ளைப்பூச்சி மாதிரி ஒன்று மட்டைக்கு கீழே வரும். அதெல்லாம் வந்து இந்த உளுந்து விதைச்சோம்னா கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணு நாலு வருஷம் ஆகுது இந்த பாலை வந்து ஓரளவு காய்க்க ஆரம்பிச்சிட்டு ஓரளவு காயும் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா உரம்லாம் வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னாவே போதும். அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இயற்கை முறையில் செய்கிறனாலும் செய்யலாம், இல்லை ரசாயன உரம் வைக்கிறனாலும் வைக்கலாம். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.